Praise Lord. கிறிஸ்துவுக்கு மிகவும் பிரியமானவர்களே, அருமையான அந்த திங்கட்கிழமை சாயங்கால வேளையில் உங்கள் யாவரையும் பா சந்திப்பதில் பெரிய மகிழ்ச்சி. கர்த்தரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினால் உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். அல்லேலூயா. ஜெபிக்கலாமா? இரக்கத்தின் ஐஸ்வர்யனே, இந்த மாலை வேளையில் பிள்ளைகள் யாவரையும் உற்சாகமாக சந்திக்கிறதுல பெரிய மகிழ்ச்சிப்பா. ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் இந்த நிமிஷத்தில் ஒரு திறந்த வாசலை வைக்க போகிறீங்கப்பா. இதோ உனக்கு முன்னால் ஒரு திறந்த வாசல் உண்டு, அதை ஒருவனாலையும் பூட்ட முடியாதுன்னு சொன்ன வார்த்தையின்படி அடைக்கப்பட்ட ஒவ்வொரு வாசலையும் திறக்க போகிற மகிமைக்காக ஸ்தோத்திரம். நாங்கள் உங்களை மகிமைப்படுத்துறதுக்காகவே பிறந்த பிள்ளைகள்ப்பா, உங்களை கனப்படுத்துறதுக்காக, உங்களை புகழ்றதுக்காகவே பிறந்த பிள்ளைகள். எங்களுடைய வாயின் வார்த்தைகள் ஒவ்வொன்றிலையும் உங்களுக்குள்ள புகழ்ச்சி நிரம்ப கிருபை கொடுங்க. தேற்றவாளரே, தயவாளரே, அருமையான இந்த மாலை வேளையில் இந்த சேனலை பார்த்துக்கிட்டு இருக்கிற கிராஸ் டிவி மூலமாக பார்த்துக்கிட்டு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உங்கள் சமூகத்தில் அர்ப்பணித்து தாழ்த்தி ஜெபிக்கிறேன்ப்பா. நொறுங்குண்ட இருதயத்தை நீங்கள் பிறக்க வந்த தேவன், நொறுக்கப்பட்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் இந்த நிமிஷம் கண்ணோக்கி பார்க்க போகிற மகிமைக்காக ஸ்தோத்திரம். உங்கள் இரட்சணிய ஜீவ ஊற்று பிள்ளைகளுக்கு இந்த நிமிஷம் எழும்பி பிரகாசிக்க தயவு தர போகிற கிருபைக்காக ஸ்தோத்திரம். ஒரு ஊற்று எழும்பட்டுப்பா. வறண்ட நிலங்களில் ஆறுங்களை ஊற்றுவேன்னு சொன்னீங்களே ராஜா. தாகத்தோடு இருக்கிற ஒவ்வொரு மேலையும் தண்ணியை ஊற்றுவேன்னீங்க. வறட்சியாக காணப்படுற பிள்ளைகளையும் தாகத்தோடு இருக்கிற பிள்ளைகளையும் நீங்கள் கண்ணோக்கி பாருங்கப்பா. இம்மைக்குரிய மாத்திரம் நாங்கள் யோசிக்காதபடி மறுமைக்குரியதையும் யோசிக்கத்தக்க ஞானத்தை கொடுத்து சமாதானத்தை கொடுத்து பிள்ளைகள் நடத்த போகிற கிருபைக்காக ஸ்தோத்தரிக்கிறேன். முதியோர்லேருந்து சிறியோர் வரை உங்கள் கரங்களில் ஒப்பு கொடுக்க, வேலை ஸ்தலங்களில் இருக்கிற பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கப்பா, வியாபார ஸ்தலங்களில் இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்பு கொடுக்க, வேலை இல்லாமல் சிரமப்பட்டுட்டு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உங்கள் சமூகத்தில் அர்ப்பணிக்க இந்த நிமிஷம் உங்கள் கிருபை பிள்ளைகளை சூழ்ந்து கொள்ளணும். உங்கள் தயவு பிள்ளைகள் கிடைக்கணும் ராஜா. தாழ்த்தி அர்ப்பணிக்க பெரிய காரியங்களை செய்யுங்க, ஆசீர்வதி. இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். அல்லேலூயா. மறுபடியும் கர்த்தரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவினுடைய இனிதான நாமத்தினால் உங்களை யாவரையும் வாழ்த்துகிறேன். வேத வசனத்தின்படி அவர் ஒருவருக்கே ஆராதனை, புகழ்ச்சி சகலமும் உள்ளவர்.
நம்ம அவரை ஆராதிக்க பிறந்த பிள்ளைகள். கடந்த வாரம் முதல் இந்த வாரம் வரையும், கடந்த மாதம் முதல் இந்த மாதம் வரையும், கடந்த வருஷம் முதல் இந்த வருஷம் வரையும் கண்ணின் மணி போல பாதுகாத்து கிருபையாய் தயவாய் நடத்தினார். அதுக்காக அவருக்கு ஸ்தோத்திரம். எத்தனையோ பேருக்கு கிடைக்காத ஸ்லாக்கியமும் பாக்கியமானது எத்தனையோ பேருக்கு கிடைக்கல. சிலர் ஃபோன் காலில் சொன்ன வார்த்தை, போன வாரம் நடந்த சம்பவத்தை பார்க்கிலும் இந்த வாரத்தில் கர்த்தர் எங்களை அவிரதமாய் நடத்தியிருக்காரு, அற்புதமாக நடத்தியிருக்கார். அது மட்டும் இல்லாமல் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிறந்ததிலிருந்து இந்த நாலு மாதமும் கர்த்தர் எவ்வளவோ இன்பமாக ஒவ்வொரு பிள்ளைகளையும் சாட்சி பகர வச்சுருக்கார். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாட்சி எழுப்பி கொடுத்துருக்காரு. இந்த மோசே கூடாரத்தின் வாயிலாக, ஒவ்வொரு ஊழியக்கார பிள்ளைகளுடைய வாயிலாக வர்ற வார்த்தை ஒவ்வொரு வார்த்தையை நிறைவேற்றி நடத்தி கொடுத்துருக்கார். எவ்வளவோ அற்புதத்தையும் அதிசயம் செஞ்ச கர்த்தருக்கு மகிமைப்படுத்துறதுக்கு ஸ்லாக்கியப்பட்ட பிள்ளைகளாக இருக்கும். தேவைகளை சந்தித்த கர்த்தருக்கு, நடத்திய தேவனுக்கு, உங்களை ஒவ்வொரு நிமிஷமும் நடத்தப்பட்டார் தெரியுமா? உங்களை ஒவ்வொரு செகண்டும் நடத்தினாரே, பாதுகாத்தாரே. கடன் பாரம், அவமானம், துக்கம், துயரத்திலேருந்து உங்களை மீட்டெடுத்தார். எவ்வளோ நேரம் அவருக்கு நன்றி செலுத்தியிருப்பீங்க? எவ்வளோ நேரம் அவருக்கு உங்கள் நன்றி பலி ஏறெடுக்கப்பட்டிருக்கும்? அல்லேலூயா. வேதம் சொல்லுது, கர்த்தருக்கு ஒரு புது பாட்டை பாடு. எப்போ அவரை ஆராதிச்ச நம்ம நேரம் உண்டா? வேதம் சொல்லுது, நீ இடைவிடாமல் ஆராதிக்கக்கூடிய தேவன் உன்னை தப்பு வைப்பார். அல்லேலூயா. ஒரு நெருக்கம், ஒரு உபத்திரவம், ஒரு சஞ்சலம், ஒரு தவிப்பு வரும்போது அவர் உங்களை நேசிக்காருன்னு நினச்சிக்கங்க. அந்த நேரம் அவரை துதித்து ஆராதிக்கக்கூடிய ஒரு இருதயம் உங்களுக்கு உண்டாகணும். அதுதான் கிறிஸ்தவ பிள்ளைகளுக்கு ஒரு பெரிதான ஸ்லாக்கியம், ஒரு பெரிய ரட்சிப்பு. அது இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ஒரு வார்த்தை சங்கீதத்தின் புஸ்தகம் பதினாறாவது அதிகாரம் பதினேழாவது வசனம். நான் உமக்கு ஸ்தோத்திர பலிகளை செலுத்தி. இந்த வார்த்தையை தியானிக்கும்போது ஒரு அவிரோதமான ஒரு தயவு இறங்குச்சு. நான் உமக்கு ஸ்தோத்திர பலிகளை செலுத்தி.
இந்த வார்த்தையை குற்ற உணர்ச்சி வெளியே ஏற்றக்கூடிய ஒரு வார்த்தை, பலவீனமான இருதயத்தை பலப்படுத்தக்கூடிய ஒரு வார்த்தை. அது மாத்திரம் இல்லாமல் குறுகி கூனி போய் இனி என்னால் இந்த காரியத்தை செய்ய முடியாது, இனி நான் இதுக்கு ஸ்லாக்கியமானவன் இல்லை, என் பாவம் மிகுதி, இப்படி மனக்குழப்பம் மன போராட்டத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் கர்த்தர் கொடுத்த வார்த்தை இது. நான் இவ்வளோ பெரிய பாவத்தில் சிக்கியிருக்கேன், எனக்கு விடுதலை இல்லை, என் பாவம் மிகுதியாக இருக்குது, என் சுயம் மிகுதியாக இருக்குது, என் பெருமை மிகுதியாக இருக்குது, என் ஆணவம் மிகுதியாக இருக்குது. அவனுக்காகவே எழுதப்பட்ட வார்த்தை இது. சங்கீதம் நூற்றி பதினாறாவது அதிகாரம் பதினேழாவது வசனம். நான் உமக்கு ஸ்தோத்திர பலிகளை செலுத்தி, நான் உங்களுக்கு ஸ்தோத்திர பலிகளை செலுத்துவேன், நான் உங்களுக்கு ஒரு புது பாட்டை பாடுவேன், நான் இடைவிடாமல் உங்களை ஸ்தோத்தரிப்பேன், என் இருதயம் ஸ்தோத்திரத்தால் மிகுதியாகும், நான் உங்களுக்கு ஸ்தோத்திர பலிகளை, ஸ்தோத்திர கனி காணிக்கையை, ஸ்தோத்திர கனிகளை உங்களுக்கு உருவாக்குவேன். எனக்கு அருமையான தேவஜனமே, உங்கள் வாயில் எவ்வளோ நேரம் ஸ்தோத்திர பலிகள் வந்திருக்கு. அல்லேலூயா, அல்லேலூயா. உலகம் வேற, கர்த்தருடைய சமூகம் வேற. அவருடைய சமூகத்தில் வரும்போது, அவரை கிட்டி சேர்றதுக்கு நீங்கள் பிரயாசப்படும் போது, அவர் சமூகத்திலேருந்து உங்களுக்கு ஆசீர்வாதம் உண்டாகும்னு நினைக்கும் போது, உங்களுடைய மீறுதல் அங்கே செல்லாது. உங்கள் சுயம், உங்கள் பெருமை, உங்கள் ஆணவம், உங்கள் ஐஸ்வர்யம், உங்கள் உலக வாழ்க்கை எதுவையும் கர்த்தர் விரும்பினதில்லை. உன் வாயிலிருந்து ஸ்தோத்திர பலிகள் உண்டாகுமா? என்னை கனப்படுத்துவானா? என் பேரை பெருமைப்படுத்துவானா? நான் அவளை ஆசீர்வதிக்கணும்னு நினைக்கிறேனே, நான் அவனுக்கு ஒரு காரியம் கொடுக்கணும், வேலையை கொடுக்கணும், ஒரு தொழிலில் ஒரு உயர்வை கொடுக்கணும், வேலை ஸ்தலங்களை உயர்த்தணும்னு நினைக்கிறேனே, என் பிள்ளை என்னை மகிமைப்படுத்துவானா? நான் அவனுக்கு ஒரு திறந்த வாசலை உண்டு பண்ணணும்னு நினைக்கிறேனே, அவனை நான் ஆசீர்வதிச்சு வழி நடத்தணும்னு நினைக்கிறேனே. கர்த்தர் கொடுக்கும்போது உலக எந்த மனுஷனாலையும் தடை பண்ண முடியாது மகனே மகளே. அவர் வாசலை அடைச்சிருக்காரு. உனக்கு இன்னும் விடுதலையை உண்டாக்கலைன்னா உன்கிட்ட ஏதோ ஒரு பலவீனமான காரியம் இருக்குது. என் பிள்ளை என் ஆசீர்வாதத்தை மிஸ் பண்ணிடக்கூடாது, என் கிருபையும் என் தயவையும் அவன் தொலைச்சிடக்கூடாது, அவன் புறக்கணிச்சிடக்கூடாது. அந்த ஒரே ஒரு காரணத்துக்காக தான் அவர் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கார். அல்லேலூயா. நிச்சயமாக சொல்கிறேன், உங்களை ஆசீர்வதிக்க அவர் வல்லவர். உன் வாய் திறந்து நீ ஸ்தோத்திர பலிகள் இடுவியா? உன் வாயை திறந்து அவரை நீ மகிமைப்படுத்தி ஸ்தோத்திரம் பண்ணும்போது எப்படிப்பட்ட வார்த்தை பாருங்க. நான் உமக்கு ஸ்தோத்திர பலிகளை செலுத்தி கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்ளுவேன். இந்த ஸ்தோத்திர பலிகள் எடுக்கும்போது, இந்த ஸ்தோத்திர பலிகளை நீ சொல்லும்போது, அவர் நாமம், அவர் மகத்துவம் உள்ள நாமம், கிறிஸ்துங்கிற நாமம் உனக்கு விளங்கப்படும். அவர் நாமத்தை சொல்ல சொல்ல நம்ம ஆசீர்வதிக்கப்படுறது மட்டுமல்ல, நடத்தப்படுறது மட்டுமல்ல, தெரிந்தெடுக்கப்படுறது மட்டுமல்ல, உனக்கு காரியத்தை வாய்க்க பண்ணுவது மட்டுமல்ல, ஜீவனில் பலனாக இருப்பார் மகனே மகளே. உனக்கு ஜீவனில் பலன் உண்டு. இன்னைக்கு உனக்கு எவ்வளவு பொக்கிஷசாலை இருந்தாலும் சரி, எவ்வளவு உனக்கு ஆசீர்வாதம் கொடுத்தாலும் சரி, அது வேற ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கா, உன் பாத்திரம் ஒழுகிக்கிட்டு இருக்கா, அதை கர்த்தர் மாற்றி கொடுப்பார் உனக்கு இந்த நிமிஷத்தில். நீ வறுமையிலையும் வியாதியிலையும் வாடிக்கொண்டிருக்கியா? நீ உன் வாயை திறந்து அவரை துதிக்கும் போது, அவரை புகழும் போது, அவருடைய நாமத்தை சொல்லும் போது அவருடைய நிறைவுகள் உனக்கு காணப்படும். இந்த கிராஸ் டிவி மூலமாக இந்த சேனலை பார்த்துக்கிட்டு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் இந்த நிமிஷத்துலேருந்து ஒரு பெரிய விடுதலை உண்டாக போகுது. அவருடைய ஸ்லாக்கியம் உங்களை பின்தொடர போகுது பிள்ளைகளா. அல்லேலூயா, அல்லேலூயா. அநேகத்துக்கும் அநேகமான ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு பிள்ளைகளாக மாற போகிறீங்க. வாய் திறந்து அவருக்கு ஸ்தோத்திர பலிகள் எடுங்க. நிறைய பேர் ஃபோனில் ஜெபம் பண்ணும்போது கூட வாய் திறந்து ஜெபம் பண்ண மாட்டாங்க, ஸ்தோத்திரம் சொல்ல மாட்டாங்க. அந்த ஸ்தோத்திரங்கிற சத்தம் கேட்காது. நான் பல பேருக்கு ஜெபம் பண்ணும்போது இடையில நிப்பாட்டி, அண்ணா இருக்கீங்களா, ஸ்தோத்திரம் சொல்லுவீங்களான்னு கேட்டிருக்கேன். அல்லேலூயா. வாயை திறந்து அவரை மகிமைப்படுத்துறதுக்கு, ஸ்தோத்திர பலி எடுக்கிறதுக்கு, அல்லேலூயான்னு சொல்கிறதுக்கு வாய் வர மாட்டேங்க. ஆனால் ஆசீர்வாதம், விடுதலை அப்படின்னா முதல்ல நம்ம மனது ஏங்குது. எனக்கு விடுதலை கிடச்சிடாதா, எனக்கு ஆரோக்கியமான ஒரு வாழ்க்கை கிடச்சிடாதா, எனக்கு இந்த நோயிலிருந்து விடுதலை உண்டாயிராதா, கர்த்தர் எனக்கு ஒரு வழிவாசல் திறக்க மாட்டாரான்னு ஏங்கிக்கிட்டு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் உனக்காகவே கர்த்தர் சொல்கிறார். நீ வாயை திறந்து இந்த நிமிஷம் ஆராதிக்கும் போது, தொழுது கொள்ளும் போது, துதிக்கும் போது, போகும்போதும் சரி, வரும்போதும் சரி, வேலை செய்யும் போதும் சரி, உட்கார்ந்துருக்கும் போதும் சரி, எழுதும் போதும் சரி, அதுக்குன்னு ஒரு நேரம் ஒதுக்கி என்னால் உட்கார முடியலனாலும் பரவாயில்ல, நீ போகும்போதும் வரும்போதும் இடைவிடாமல் நீ ஸ்தோத்திர பலிகள் இடணும் மகனே மகளே. கர்த்தர் அந்த ஸ்லாக்கியத்தை உனக்கு இந்த நிமிஷம் கொடுத்துட்டார். கண்களை மூடி ஜெபிப்போமா? இப்போமாவது வாயை திறந்து ஸ்தோத்திரம் சொல்லுங்க. ஜெபம் பண்ணும்போது வாயை திறந்து ஸ்தோத்திரம், ஏசப்பா இந்த வார்த்தை எனக்காக உள்ளது, இந்த குற்றம் குறைகள் என்கிட்ட இருக்குது, என்னை மன்னிங்க, நான் ஸ்தோத்தரிக்கிறேன் சொல்லுவீங்களா? இரக்கத்தின் ஐஸ்வர்யனே, இந்த மாலை வேளையில் தொழுது கொள்ளுதலுக்கு ஒரு சாட்சியை கொடுத்துட்டீங்கப்பா. மகிமைப்படுத்துறதுக்கு அருமையான நாவை கொடுத்துருக்கீங்க. அந்த கிருபைக்காக ஸ்தோத்திரம். உங்கள் நாமத்தை நாங்கள் மகிமைப்படுத்துவோம்ப்பா. வாய் திறந்து ஆராதிக்க, ஸ்தோத்தரிக்க, புகழ, போற்ற, மகிமைப்படுத்த ஒரு ஸ்லாக்கியத்தை கொடுத்துட்டீங்கப்பா. கிருபை நிறைந்தவரே, கிருபாதார பலியே, இந்த வேலையிலையும் இந்த சேனலை பார்த்துக்கிட்டு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உங்கள் சமூகத்தில் திறந்தாழ்த்தி அர்ப்பணிக்க, உங்கள் கிருபை பிள்ளைகளை சூழ்ந்து கொள்ளணும்ப்பா. உங்கள் தயவு பிள்ளைகளுக்கு கிடைக்கணும்ப்பா. எந்த சூழல்லையும் எந்த நேரத்துலையும் கூப்பிட்ட உடனே அப்பான்னு கூப்பிட்ட உடனே பிள்ளை நீங்கள் வந்திருக்கீங்கப்பா. பிள்ளைகளை ஆற்றி தேற்றி அரவணைச்சிருக்கீங்க. தாய் தன் பாலகனை மறந்தாலும் நான் மறக்க மாட்டேன்னு சொன்ன கர்த்தர் இந்த நிமிஷம் கருணையாய் நடத்தியிருக்கீங்க. அந்த இரக்கத்துக்காக ஸ்தோத்தரிக்கிறேன். இந்த சேனலை பார்த்துக்கிட்டு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கு என்ன பலவீனமான நோயாக இருந்தாலும் சரி, வாதையா வியாகுலமோ சஞ்சலமோ தவிப்போ இருந்தாலும் சரி, நீங்கள் விடுதலையை அள்ளி கொடுக்குறவர்ப்பா. கடன் பாரத்திலேருந்து நீக்கிட்டீங்க. இனி ஒரு பிள்ளைகளுக்கும் கடனுங்கிற சாபம் இல்லாதபடி ஒரு விமோச்சனத்தை கொடுத்துட்டீங்கப்பா. அது மூலமாக நான் என்னுடைய சிந்தனைகள் கர்த்தர் பக்கத்தில் திரும்ப முடியல, என் இருதயம் அவர் சமூகத்தில் இருந்து துதிக்க முடியலன்னு சொல்லக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் இந்த நிமிஷம் விடுதலையை கொடுத்து துதிக்க போற்ற வச்ச கிருபைக்காக ஸ்தோத்திரம். வேத வசனத்தின்படி கற்றுகளையும் கட்டுகளையும் கண்ணிகளையும் முறிக்க வந்த தேவன் கட்டுகளையும் கண்ணிகளையும் முறியடித்த கிருபைக்காக ஸ்தோத்தரிக்கிறேன். தயவாய் நடை நடத்தின கிருபைக்காக ஸ்தோத்திரம். டிமேன் தாழ்த்தி அர்ப்பணிக்க நான் அல்ல, நீங்கள் எடுத்து பிரயோஜனப்படுத்தும். இந்த கிராஸ் டிவிக்காக இதில் பணிபுரிகிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். நடத்தின கிருபைக்காக ஸ்தோத்திரம். தாழ்த்தி அர்ப்பணிக்க தயவாய் நடத்து இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். அல்லேலூயா.